ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று சஷ்டி வெள்ளியில் இதை கேட்டு முடித்த 1 மணி நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி வரும். நம்பிக்கையோடு கேள். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. நிச்சயமாக 1 மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். அதற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் பொறுப்பு. ஏன்னா உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் முருகன் துணை நிற்பேன் என்று உனக்கு தெரியும் தானே? இந்த முருகன் மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும் தானே? நம்புகிறாய் தானே? என் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. நிச்சயமாக நான் இருக்கிறேன் என்று நீ நம்பினால், உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்று நம்பினால், நிச்சயமாக இதை கேட்டு முடித்த 1 மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இப்போது உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். சிறிது நேரத்தில் பார், ஓர் இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வந்து உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளதை நீ பெறப்போகிறாய். அந்த செய்தியால் இதுவரை உன் மனதில் இருந்த வலியும் துக்கமும் தோல்வியும் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரப் போகிற அந்த ஒரே ஒரு செய்திக்காக காத்திரு. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனது எல்லா கவலைகளிலும் இருந்தும் விடுவிப்பதற்காகத்தானே நான் இருக்கிறேன். இந்த சஷ்டியில் சொல்வது நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. நான் உன் அப்பா தானே, பாதுகாவலன் தானே. பின்னெப்படி உனக்கு துன்பம் வர அனுமதிப்பேன்? வெறும் பேச்சுக்காக உன் முருகன் சொல்லவில்லை. கொஞ்சம் பொறுத்திருந்து மட்டும் பார். வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ இனிமேல் வளர்ச்சி அடையப் போகிறாய். இந்த நேரத்தில், இப்படிப்பட்ட நேரத்தில் கண்களை மூடிக்கொள்ளாதே. விழித்துப்பார், உற்றுப்பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாத்தையும் பார். தைரியம் பிறக்கும். என் நாமத்தை திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றி என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகப் போகிறது. ஆம் தங்கமே, என் பிள்ளைகளுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாத்துக் கொள்வேன். சஷ்டியில் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். தங்கமே, சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகத்தான் இருப்பாய். யாரும் உன்னை ஏமாற்றிவிடவில்லை, நீயும் ஏமாறவில்லை. அதுபோல் உன் முருகன் நான் ஏமாற்றவில்லை உன்னை. நீ தேவையில்லாத உறவுகளை, போலியான உறவுகளை நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய். அதனால் தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகணும் அல்லது நீ விலகணும். இதற்காகத்தான் ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது. அவர்களோடு தேவையில்லாமல் சென்று விட்டாய். இதை மட்டும் நீ உணர்ந்துக்கோ. இனி அப்படி இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களிடத்தில் போய் நிற்கக்கூடாது. அவர்களோடு இருந்த அந்த கெட்ட காலங்களை நீ நினைத்து பார்க்கவே வேண்டாம். காலம் மாறிவிட்டன. இனி நன்றாக வாழப்போகிறாய். இனி வருவன எல்லாம் உனக்கான காலமாகத்தான் இருக்கும். தங்கமே, உன் முருகன் சொல்கிறேன் கேள். என் வலது கையை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்தப் போகிறேன். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றினேன். கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன். இவையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே செய்தேன். சந்தோஷம் என்பது மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே வருகிறது. உன்னிடத்தில் இருக்கிறது தங்கமே, மகிழ்ச்சியை கொண்டு வந்து விட்டேன். கவலையே படாதே. உன் மனம் இருக்கும் வரை எந்த நிலையிலும் விரக்தி அடையக்கூடாது. நீ என் பிள்ளை, தங்கப்பிள்ளை. யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லை. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையது என்று நினைச்சிக்கோ. சின்ன சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை நிச்சயமாக உன்னை தேடி வரும். முருகனின் வார்த்தைகள் நிச்சயமாக பொய்யாகாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் நிலைமை பார், எப்படிப்பட்ட மாபெரும் உயரத்தை அடையப் போகிறது என்று பொறுத்திருந்து பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி அந்த நல்ல செய்தி உன்னை எப்படி மாற்றப் போகிறது என்று பார். நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய். நம்பு. நம்பினால் நிச்சயம் உன் முருகன் அனுப்புவேன். உன் நேரம் நல்ல நேரமாக இருக்கிறது இப்போது. இன்று உனக்கு நல்ல நாளாக விடிந்துள்ளது. சஷ்டி, அதுவும் வெள்ளியில் சஷ்டி வந்துள்ளது. என் பிள்ளைக்காக, என்னை நம்பும் பிள்ளைகளுக்காக, என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக, என்னையே நினைத்து நம்பி இருக்கும் என் பிள்ளைகளுக்காக என் கால்கள் உன் வீட்டு வாசல் நோக்கி வந்து கொண்டு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. தங்கமே, அனைவரிடத்திலும் தென்பட மாட்டேன். என்னை நம்பும் பிள்ளைகளுக்கிடத்தில் மட்டும்தான் நான் நம்பி அசரீரியாக வந்து சொல்வேன். நிச்சயமாக உனக்கான நாள் இது என்று நம்பு. உனக்கான நல்ல நேரம் இது என்று நம்பு. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். முதலில் நீ முதல் முதலாக வேண்டிய வரத்தை இன்னும் ஒரு மணி நேரத்தில் தரப்போகிறேன். ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அப்போது அதை பெற்றுக்கொண்டு மெய் சிலிர்த்து என்னிடத்தில் நிச்சயமாக நம்பி வருவாய். என் ஆலயத்திற்கு வந்து என் வேலுக்கு பாலபிஷேகம் நிச்சயமாக பண்ணுவாய்.
என்னை பார்க்க நீ தயாராக இரு. நல்லது நடக்கப் போகிறது. ஒரு அற்புதமான குரல், உன்னதமான குரல் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவியில் கேட்கப் போகிறது. முதலில் அப்போது இந்த முருகன் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்வாய். பொறுத்திருந்து பார். இன்று நடக்கப் போகும் அதிசயத்தை மட்டும் பார். நடக்கும் என்று நம்பு தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கை அந்த செய்தியில் அமையும், கிடைக்கும், உன் கையில் வந்து சேரும். உன் வாழ்க்கை இப்போது நல்ல நேரத்தில் உள்ளது, நல்ல காலகட்டத்தில் இருக்கிறது. அதனால் தான் வெற்றி என்று சொன்னேன். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கும். உனக்கு எது சிறந்ததோ அது உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டு உள்ளது என்று எனக்கு தெரியும். உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கோ, நான் பார்த்துக்கொள்கிறேன். நதி போல் சென்று கொண்டே இரு, நதி போல் பயணித்துக் கொண்டே இரு. பல மைல்கள் பல தூரங்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நல்ல செய்தியை கேட்டு இனி நிம்மதியாக இருக்கப் போகிறாய். இது எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் திறமை ஒரு இடத்திலிருந்து வெளிப்பட்டு அது உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் விரும்புகிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் பார். என் முருகன் கைவிட மாட்டார் என்று நம்புவாய். எனக்கு என் முருகன் இருக்கிறார், எனக்கானதை செய்வார் என்று நிச்சயமாக நம்புவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.